தங்கம் விலை புதிய உச்சம். ஒரே நாளில் 2 முறை என 1040 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 76,280 ரூபாய்க்கு விற்பனை. ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடோவுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. இரு நாடுகளுக்கு இடையேயான வணிகம், தொழில்நுட்பம் உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை. இன்றுடன் ஓய்வு பெறவுள்ள தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவாலை தீயணைப்பு ஆணைய தலைவராக நியமித்தது தமிழக அரசு. கோவில் நிதியை கல்விக்காக பயன்படுத்தினால் என்ன தவறு என உச்சநீதிமன்றம் கேள்வி. எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி. ஈரோட்டில் நடைபெற்ற நெகிழி மற்றும் புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. பொள்ளாச்சி ஆழியார் அணையிலிருந்து உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூர் சுங்கச்சாவடி அருகே பெட்டக சரக்குந்து மீது மகிழுந்து மோதிய விபத்தில் தேவராஜ் என்பவர் உயிரிழப்பு. விதைநெல் உற்பத்திக்கு அரசு மானியம் வழங்கவில்லை என விழுப்புரத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றச்சாட்டு. கோவில்பட்டி அருகே உள்ள கூசாலிப்பட்டியில் சாலை, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல். விழுப்புரம் அரசு பெண்கள் மாதிரி பள்ளியில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் பால் வின்சென்ட் போக்சோவில் கைது.